Israel பிரதமருடன் வெளிப்படையான மற்றும் ஆக்கப்பூர்வமான அவர் அழைக்கும் பேச்சுவார்த்தையை நடத்தியதாக அமெரிக்க துணை அதிபரும் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளருமாக கருதப்படுபவருமான kamala harris கூறியுள்ளார். இஸ்ரேல் காசா விவகாரத்தில் பைடனை விட கடுமையான தொனியில் பேசிய kamala harris காசாவில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து தனது கவலைகளை தெளிவுபடுத்தியதாக கூறினார். மேலும் நெதன்யாகுவிடம் இஸ்ரேல் தன்னை எவ்வாறு பாதுகாத்தது என்பது முக்கியமானது என்று கூறியதாக தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் இரு தலைவர்களும் சந்தித்து பேசிய பிறகு இந்த போர் முடிவடையும் நேரம் இது என்று kamala harris கூறியுள்ளார். இரு நாடுகள் தீர்வுக்கான அவசியத்தையும் kamala harris வலியுறுத்தினார். இதற்கு முன்னதாக அதிபர் பதவிக்கான போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்த ஜோ பைடனை நெதன்யாகு சந்தித்தார். அமெரிக்க காங்கிரஸ் சபையில் நெதன்யாகு உரையை நிகழ்த்திய ஒரு நாளுக்கு பிறகு இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கின்றது. ஹமாஸுக்கு எதிராக முழு வெற்றிக்கு உறுதி பூண்டுள்ளதாக காங்கிரஸ் சபையில் நெதன்யாகு கூறினார். அவர் உரை நிகழ்த்திய போது ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள் வெளியில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இஸ்ரேல் காசா போர் ஒன்பது மாதங்களாக தொடர்ந்து வரும் நிலையில் இந்த போரை நிறுத்த உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நெதன்யாகு அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகிறார். பைடன் இஸ்ரேலுக்கு அளித்த உறுதியான ஆதரவு பல இடதுசாரி ஆர்வலர்களை கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. நவம்பர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமானால் ஜனநாயக கட்சியினருக்கு அவர்களின் ஆதரவு தேவைப்படலாம். அதிபர் தேர்தலில் பைடனுக்கு மாற்று வேட்பாளராக kamala harris கருதப்படும் நிலையில் இஸ்ரேல் குறித்து அவர் எடுக்கும் நிலைப்பாடு பற்றி பலரும் ஆர்வம் கொண்டுள்ளனர். நெதன்யாகுவுடனான சுமார் நாற்பது நிமிடங்கள் சந்திப்புக்கு பிறகு இஸ்ரேல் மீது தனக்கு அசையாத அர்ப்பணிப்பு இருப்பதாகவும் தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமை இஸ்ரேலுக்கு இருப்பதாகவும் kamala harris கூறினார். அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதல் நடத்திய பிறகு மோதல் தொடங்கியதாக கூறிய kamala harris இஸ்ரேல் நாட்டின் கணக்கின்படி இந்த தாக்குதலில் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டதாகவும் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பிணை கைதிகளாக அழைத்து செல்லப்பட்டதாகவும் கூறினார். இதற்கு காசாவில் இஸ்ரேல் நடத்திய பதில் தாக்குதலில் முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டு, அது எப்படி தற்காத்துக் கொள்கிறது என்பதும் முக்கியமானது என்று ஹாரிஸ் கூறினார். மேலும் காசாவில் உள்ள மோசமான மனிதாபிமான நிலைமை குறித்து கவலையையும் அவர் வெளிப்படுத்தினார். துன்பத்தை பார்த்து உணர்வற்றவர்களாக இருக்க நாம் நம்மை அனுமதிக்க முடியாது, நான் அமைதியாக இருக்க மாட்டேன் என்று அவர் கூறியுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வர போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவோம், பணைய கைதிகளை வீட்டுக்கு அழைத்து வருவோம், பாலஸ்தீன மக்களுக்கு மிகவும் தேவையான நிவாரணத்தை கொண்டு வருவோம் என்று மேலும் கூறியுள்ளார். குடியரசுக் கட்சி வேட்பாளரான ட்ரம்பை நெதன்யாகு வெள்ளிக்கிழமை அன்று சந்திக்க உள்ளார். முன்னதாக பைடனை சந்தித்த போது அவரை நாற்பது ஆண்டுகளாக தெரியும் என்று பிரதமர் நெதன்யாகு கூறினார். அடுத்த சில மாதங்களில் பெரிய பிரச்சனைகள் குறித்து பைடனும் பணியாற்ற ஆவலோடு இருப்பதாகவும் கூறியுள்ளார்.
இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.